இப்போவும் எழுபத்தஞ்சு வயசுலயும் ஒரு ஹீரோவா நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ Rajini அவர்களுக்கு இருக்கு. இப்போவும் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு அப்படின்னா அவருடைய ஆரம்ப காலத்து உழைப்பினே நம்ம சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க்கர். அவருடைய ஆரம்ப காலத்து படங்கள்ல அவர் வில்லனா நடிச்சு நிறைய படங்கள் வந்து ஹிட் கொடுத்திருக்காரு. அது படிப்படியா போக பாத்தீங்கன்னா அவர் ஹீரோவா நடிச்சாரு. இத்தனைக்கும் வந்துட்டு கலரா தான் ஒரு ஹீரோ இருக்கணும்னு அந்த காலத்துல சொன்னதை உடைச்சு கருப்பா இருந்தாலும் அது ஹீரோவா இருக்கலாம், வில்லனா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு ஒரு ஹீரோவா காமிச்சவர் தான் வந்து பாத்தீங்கன்னா Rajinikanth அவர்கள். அவர் ஹீரோவா ஆகி படங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் மோகன் அவர்களுடைய படங்கள் வந்து என்ட்ரி ஆகுது. மோகன் அப்பதான் வந்துட்டு படங்களை நடிக்கிறதுக்கு உள்ளே வராரு. சோ இவங்க ரெண்டு பேருமே ஒரு காலகட்டத்துல ரெண்டு பேருமே டாப் ஹீரோவா வலம் வந்துட்டு இருக்காங்க. நேருக்கு நேரா பல படங்களை வந்துட்டு போட்டிக்கு கொடுக்குறாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு சில படங்கள் வந்துட்டு Rajini அவர்களுக்கு வெற்றியாகுது, ஒரு சில படங்கள் வந்துட்டு மோகன் அவர்களுக்கு வெற்றியாகுது. அந்த மாதிரி என்னென்ன படங்கள் மோதிச்சு என்னென்ன படங்கள் ஹிட் ஆச்சு ஃபிளாப் ஆச்சுன்றதை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா Rajini அண்ட் மோகன் இவங்க ரெண்டு பேருமே ஒரே படத்தை நடிச்சிருக்காங்க. Rajini அவருடைய நூறாவது படமான ராகவேந்திரா அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா Rajini அவர்களுக்கு சிஷ்யன் அப்படின்ற வேடத்துல மோகன் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே நடிச்ச ஒரே படம் இந்த ஒரு படம் மட்டும்தான். மோகன் அவர்கள் அந்த காலகட்டத்துல ரொம்பவே டாப் ஹீரோன்னு சொல்லலாம். அந்த டைம்ல வந்துட்டு Rajini அவர்கள் கூட சிஷ்யன்ற வேடத்துல ஒரு சின்ன கிளிப்புக்காக இவர் நடிச்சது பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. சில இன்டர்வியூஸ்ல Rajini பத்தி மோகன் அவர்கிட்ட கேட்கும் போது மோகன் சொல்லுவாரு, எனக்கு Rajini அவங்கள ரொம்பவே பிடிக்கும். அவர் வந்துட்டு என்னதான் ஒரு சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் என்னதான் டாப் ஸ்டாரா இருந்தாலுமே அவர் எப்பவுமே ரொம்ப இயல்பா ரொம்ப டவுன் எர்த்தா தான் பழகுவாரு. இந்த பீலா பந்தா இந்த மாதிரிலாம் அவர் காட்ட மாட்டாரு. அவர்கிட்ட நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். நீங்க ரெண்டு பேரும் என்ன லாங்குவேஜ்ல பேசியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, நாங்க மிக்ஸ்டா பேசுவோம், தமிழ் அண்ட் கன்னடம் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நாங்க பேசுவோம், எனக்கு ஒரு நல்ல நண்பர் அப்படின்னு மோகன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம இந்த டாபிக் குள்ள போகலாம். என்னென்ன படங்கள் மோதிச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அக்டோபர் மாசம் ஏழாம் தேதி வந்துட்டு காயத்ரி அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல Rajini, Sridevi, Jaishankar இவங்கெல்லாம் நடிக்கிறாங்க. சோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். இதுல Rajini அவர்கள் கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட்ல நடிப்பாரு. அதாவது கதையே ரொம்ப வித்தியாசமான களத்துல இருக்கும். சோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா Rajini அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான படம்னு சொல்லலாம். ரொம்ப விறுவிறுப்பா போகும். எண்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னா Rajini வில்லனா இருப்பாரு இந்த படத்துல. சோ அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா கதை போகும். இந்த படம் வந்து நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். இதற்கு போட்டியா மோகன் அவருடைய படம் என்ன வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கோகிலா படம் வந்துச்சு. இந்த படம் மூலமா தான் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே என்ட்ரி ஆகுறாரு. பட் இந்த படத்துல இவர் வந்து ஹீரோ இல்ல. இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள். சோபா ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இது ஒரு ஃப்ரெண்ட் ரோல் மாதிரி வந்துட்டு மோகன் அவர்கள் என்ட்ரி ஆகியிருப்பாங்க. மோகன் அவர்களை தமிழ் படத்துல அறிமுகப்படுத்தினதே பாலு மகேந்திரா அவங்க தான். இந்த படத்தோட music director Shali Chowdhury. So இந்த படம் முதல்ல வந்துட்டு கன்னடத்துல தான் வந்திருக்கு. ஆனா கன்னடம் மட்டும் இல்லாம தமிழ்லயும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோ மோகன் அவர்கள் அறிமுகமாகிற படமே இந்த படம் தான். இந்த படமும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றுச்சு. சோ இந்த படத்துல மோகன் அவர்கள் கெஸ்ட் ரோல் அப்படின்றதுனால எந்த படம் வின் ஆச்சு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டாம். இதே மாதிரினா அடுத்த முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நவம்பர் ஆறாம் தேதி நடக்குது. ரஜினி, ஸ்ரீபிரியா, லக்ஷ்மி இவங்க எல்லாரும் நடிச்ச பொல்லாதவன் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட music director M S Viswanathan அவர்கள். சோ இந்த படத்தோட கதையும் சரி பாடல்களும் சரி சூப்பர் ஹிட் கொடுத்துச்சு. நூறு நாட்களுக்கும் மேல வந்துட்டு தியேட்டர்ல ஓடி நல்ல ஒரு வரவேற்பு பெற்றுச்சு. அதே நாள்ல மோகன், பிரதாப் போதன், ஷோபா இவங்க எல்லாரும் நடிச்ச மூடு பனி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். இந்த படத்தோட டைரக்டர் பாலு மகேந்திரா அவர்கள். சோ இந்த படத்துல வந்துட்டு மோகன் அவர்கள் ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான் வராரு. படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகுது, நல்ல ஒரு வரவேற்பு பெறுது. ஸோ இந்த படத்துல மோகன் அவர்கள் கெஸ்ட் ரோலா இருக்கிறதுனால இதுவும் வந்துட்டு அவர் ஒரு ப்ராப்பர் தமிழ் படம் மூலமா அறிமுகமாகிறாரு. ஸோ மோகன் அவர்கள் ஸோ என்னதான் கெஸ்ட் ரோலா இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு Rajini அவருடைய படத்தோட கம்பேர் பண்ணோம்னா ரெண்டு படமே நல்லா ஓடிச்சு, சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். இதே மாதிரியான அடுத்த முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டிசம்பர் பன்னெண்டுல நடக்குது. மோகன், பிரதாப் போதன், சுஹாசினி இவங்க எல்லாருமே நடிச்ச நெஞ்சத்தை கில்லாதே அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கும் மேல வந்துட்டு தியேட்டர்ல ஓடி நல்ல ஒரு வரவேற்பு பெறுது. இந்த படத்தோட டைரக்டர் மகேந்திரன். ஒரு எட்டு நாள் கழிச்சு டிசம்பர் இருபது Rajini, ரதி, ஜெய்சங்கர் இவங்க தான் நடிச்ச முரட்டு காளை படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட director S P Muthuraman, music director Ilaiyaraaja அவர்கள். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மத்த ஹீரோக்கள் கொடுத்த அந்த பிளாக் பஸ்டர் கூட உடைச்சு இந்த படம் வந்து அந்த அளவுக்கு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. Rajini அவருடைய கரியர்லயே வந்து பாத்தீங்கன்னா முரட்டுக்காளை இந்த படம் வந்துட்டு super duper hit, blockbuster ஹிட்னே சொல்லலாம். நெஞ்சத்தை கில்லாதே இந்த படத்தோட கம்பேர் பண்ணும்போது முரட்டுக்காளை ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுனால முரட்டுக்காளை படம் வந்துட்டு நல்ல ஹிட் வின் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றோம். ஆனா நெஞ்சத்தை கில்லாத படமும் நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட் தான். சோ அதோட கம்பேர் பண்ணும்போது Rajini படம் வின் ஆகுது. இதே மாதிரியான அடுத்த முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நவம்பர் ரெண்டாம் தேதி நடக்குது. மோகன், நளினி, பாண்டியன் இவங்க எல்லாரும் நடிச்ச மனைவி சொல்லை மந்திரம் அப்படின்ற ஒரு படம் வந்து கொடுக்குறாங்க. இந்த படத்தோட டைரக்டர் ராமநாராயணன். சோ படத்தோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். படம் கதை ரீதியாவும் சரி பாடல் ரீதியாவும் சரி நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்துச்சு. இந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட். சோ இதற்கு போட்டியா வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்துட்டு Rajini அவருடைய படம் வருது. அதுவும் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த தீபாவளி டைம்ல வருது. சோ என்னதான் ரெண்டு நாள் ஆனாலுமே வந்துட்டு இது வந்துட்டு ஒரே நாள்ல ரிலீஸ் ஆன ஒரு கணக்குல தான் வரும். Rajinikanth, பூர்ணிமா, ஜெய்சங்கர் இவங்க நடிச்ச தங்க மகன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். ஜெகநாதன் என்றவர் தான் இந்த படத்தோட டைரக்டர். சோ இந்த படமும் வந்து நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சு. சோ இந்த ரெண்டு படத்தோட கம்பேர் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா Rajini அவரோட படம் தான் வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்குது. சோ இந்த வாட்டியும் Rajini அவரோட படம் தான் வின் ஆகுது. இதே மாதிரியான அடுத்த முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜான்வரி பன்னெண்டு நடக்குது. மோகன், சிவகுமார், சுலோச்சனா இவங்க எல்லாருமே நடிச்ச குவா குவா வாத்துக்கள் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல மோகன் அவர்கள் கெஸ்ட் ரோல் தான் பண்றாங்க. இந்த படத்தோட டைரக்டர் மணிவண்ணன் அவர்கள். இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள்.
இந்த படமும் நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்துச்சு. இதற்கு போட்டியா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா ஜான்வரி போர்டீன்த் அப்போ ரஜினி, ராதா, எம் என் நம்பியார் இவங்களாம் நடிச்ச நான் மகான் அல்ல அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் எஸ் பி முத்துராமன் அவர்கள் இயக்க இளையராஜா அவரோட மியூசிக்ல கதை ரீதியாவும் சரி பாடல் ரீதியாவும் சரி நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சுன்னே சொல்லலாம். இந்த படம் வந்துட்டு கமர்ஷியல் ரீதியா ரொம்பவே நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. சோ இதுக்கு முன்னாடி இந்த மோகன் அவருடைய படத்துல வந்துட்டு மோகன் அவர்கள் மெயின் ஹீரோவா இல்ல, அவர் வந்து கெஸ்ட் ரோல் பண்ணதுனால இந்த படமும் வந்துட்டு யார் வின் பண்ணாங்க, யாரோட படம் ஃபிளாப் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டாம். இதே மாதிரி அடுத்த முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏப்ரல் பத்து அப்ப நடக்குது. மோகன், மாதவி, சில்க் சுமித்ரா இவங்களால நடிச்ச நிரபராதி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை கே விஜயன் அவர்கள் இயக்குறாங்க. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் சங்கர் கணேஷ் அவருடைய மியூசிக் டைரக்டர். இந்த படம் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயின்ஸ் வந்துட்டு பேஸ் பண்ண ஒரு படம் தான். ஸோ ஹீரோயின்டிக் மூவி தான் இது. பட் இதுல வந்துட்டு மோகன் அவர்கள் ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லி அப்பீரியன்ஸ் வந்துட்டு பண்ணியிருப்பாரு. ஸோ இவருக்குன்னு இதுல படங்கள்ல வந்துட்டு இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா பாடல் இருக்கு, நிறைய காட்சிகள்ல வருவாரு. ஆனா இது வந்துட்டு ஹீரோயின்ஸ் பேசிக் மூவி அப்படின்றதுனால இது வந்துட்டு மோகன் அவருடைய படம் அப்படின்னு கருத முடியாது. ஆஃப்டர் ஒரு டென் டேஸ் கழிச்சு ஏப்ரல் இருபது அப்போ ரஜினி, சுலோச்சனா, மாதவி இவங்க எல்லாரும் நடிச்ச தம்பிக்கு எந்த ஊர் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ராஜசேகர் அவர் வந்து இதோட டைரக்டர். அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள். சோ படம் வந்து நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். அதுவும் அந்த காலத்து ஹீரோக்கள் வந்துட்டு ஒரே வருடத்துல ஒரு பதினஞ்சு படத்துக்கு வந்துட்டு கமிட் ஆயிடுவாங்க. அந்த வருஷத்துல ஒரு அஞ்சு படமாவது அவங்க பக்கத்துல இருந்து வந்துரும். ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாள்ல ஒரு ரெண்டு மூணு கேப்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஹீரோவோட ரெண்டு மூணு படங்கள் வரும். அப்படி இந்த வாட்டி மோகன் அவருடைய படம் வந்திருக்கு. ஏழு நாளுக்கு முன்னாடி, அதாவது இந்த ரஜினி அவருடைய படமான தம்பிக்கு எந்த ஊர் படத்துக்கு முன்னாடி ஏழு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு மோகன் அவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. நான் பாடும் பாடல் அப்படின்ற ஒரு படம் மோகன் அவர்களுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. சிவகுமார், மோகன், அம்பிகா இவங்க எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட டைரக்டர் சுந்தரராஜன் அண்ட் இளையராஜா மியூசிக். இந்த படமும் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சுன்னே சொல்லலாம். ஆனா என்னன்னா இந்த படத்துல வந்துட்டு மோகன் அவர்கள் லீட் ரோல் கிடையாது. மோகன் அவருடைய ஆரம்ப காலத்து படங்கள்ல என்னதான் அவர் என்ட்ரி ஆகி அவருடைய படங்கள் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்திருந்தாலுமே அதிகமான படங்கள்ல ஒரு சைடு ரோலாவோ இல்ல வந்துட்டு கெஸ்ட் அப்பியரன்ஸாவோ அந்த மாதிரிதான் கொடுத்திருப்பாரு. ஆனா அவர் அப்படி கொடுத்திருந்தாலுமே அவருக்கான ஆடியன்ஸ் அப்பவே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கான ஃபேன்ஸ் எல்லாமே அப்பவே வந்து அவர் கொண்டாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். சோ அவர் வந்துட்டு கெஸ்ட் அப்பியரன்ஸா கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல செகண்ட் லீட் அவர் பண்றதா இருக்கட்டும், அந்த படங்கள் வந்து நல்லாவே ஹிட் ஆகும். அவருக்கான ஆடியன்ஸ் அந்த படத்துல மோகன் இருக்காரா, அப்ப அந்த படத்தை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக வந்தவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. மோகன் அவருடைய இந்த ரெண்டு படமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆவரேஜா போச்சுன்னு சொல்லலாம். ஆனா ரஜினி அவருடைய படமான தம்பிக்கு எந்த ஊரு படம் வந்து நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்ததுனால இந்த வாட்டி ரஜினி அவருடைய படம் தான் வின் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டுல மோகன் அவருடைய படமான ஓ மானே மானே படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல மோகன், ஊர்வசி இவங்க ரெண்டு பேர் நடிக்கிறாங்க. மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்கள், ஏ ஜெகநாதன்ன்றவர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்றாரு. சோ இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்குதுன்னே சொல்லலாம். சோ ஊர்வசி அவர்கள் இப்பதான் வந்துட்டு நடிக்கிறதுல மாஸ்க் காட்டுவாங்க அப்படிலாம் இல்லை. அவங்களுடைய ஆரம்ப காலத்து, அதாவது சின்ன பொண்ணா அவங்க ஹீரோயினா நடிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நடிப்புல வந்துட்டு தெறிக்க விட்டுருவாங்கன்னே சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு இந்த படம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரோட பேருக்காகவே நல்லா ஹிட் ஆச்சு. அதே அக்டோபர் இருபத்தி ரெண்டு அப்போ ரஜினி, கார்த்திக், ராதிகா இவங்க எல்லாம் நடிச்ச நல்லவனுக்கு நல்லவன் அப்படின்ற படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்துட்டு எஸ் பி முத்துராமன் அவருடைய இயக்கத்துல இளையராஜா அவருடைய மியூசிக்ல கதைக்களமும் சரி பாடல்களும் சரி நல்ல ஒரு வரவேற்பு பெற்றுச்சுன்னே சொல்லலாம். சோ இருபத்தி ரெண்டுல Rajini அவருடைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா மோகன் அவருடைய ஓசை படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்துட்டு கே பாலாஜி அவர்கள் இயக்குறாங்க. சங்கர் கணேஷ் அவருடைய மியூசிக்ல இந்த படம் வந்து நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். சோ மோகன் அவருடைய இரண்டு படமும் Rajini அவருடைய ஒரு படமும் ரிலீஸ் ஆயிருந்தாலுமே சோ மோகன் அவருடைய இந்த ரெண்டு படமும் நல்லா ஆவரேஜா போயிருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனா Rajini அவருடைய நல்லவனுக்கு நல்லவன் படம் வந்துட்டு இந்த ரெண்டு படத்தோட கம்பேர் பண்ணும்போது ஒரே படமும் அந்த அதே ஒரு சூப்பரான அளவுக்கு ஓடுனதுனால இந்த வாட்டியும் Rajiniயோட படம் தான் வெற்றி அடையுது. அதே வருடத்துல ஏப்ரல் பன்னெண்டாம் மாசம் Rajini அண்ட் பாக்கியராஜ், அம்பிகா இவங்க எல்லாரும் நடிச்ச நான் சிகப்பு மனிதன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இளையராஜா அவரோட மியூசிக்ல படத்துல இருக்க எல்லா பாடல்களும் நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சு. இந்த படத்தோட டைரக்டர் சந்திரசேகர் அவர்கள். சோ Rajini அண்ட் பாக்கியராஜ் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிச்ச ஒரே படம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு வரவேற்பு பெற்றுச்சு இந்த படம். இந்த படம் வந்துட்டு தமிழ் வருஷப்பிறப்புக்கு வந்து ரிலீஸ் ஆச்சு. அதே தமிழ் வருஷப்பிறப்புக்கு மோகனுடைய படமான உதய கீதம் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல மோகன், லக்ஷ்மி, ரேவதி இவங்க எல்லாம் நடிச்சிருப்பாங்க. சோ இந்த படம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரங்கராஜன் அவருடைய இயக்கத்துல இளையராஜாவோட மியூசிக்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்துட்டு பெரிய சூப்பரான ஒரு ஹிட்னே சொல்லலாம். கதை ரீதியா மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதே வருஷ பிறப்புக்கு மோகன் அவருடைய படமான இன்னொரு படமும் ரிலீஸ் ஆகுது. மோகன், ராதிகா, ஜெய்சங்கர் இவங்க எல்லாருமே நடிச்சு பிள்ளை நிலா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட டைரக்டர் மனோபாலா அவர்கள். இளையராஜா அவரோட மியூசிக்ல இந்த படமும் நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. சோ Rajini அவருடைய படத்தை விட மோகனுடைய படமான இந்த ரெண்டு படமும் நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுனால இந்த வாட்டி வந்துட்டு மோகன் அவர்கள் தான் வெற்றி அடைகிறாரு. Rajini அவருடைய படத்தை கம்பேர் பண்ணும்போது தான் தவிர்த்து அந்த படம் ஃபிளாப் அப்படின்னு நான் சொல்லல. பட் அந்த படத்தோட கம்பேர் பண்ணும்போது மோகன் அவருடைய படம் ரெண்டு படமே வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. அதனால மோகன் வெற்றி அடைகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜான் பத்து அப்போ Rajini அவர்களுக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. Rajini, சத்யராஜ், அம்பிகா இவங்க எல்லாருமே சேர்ந்து மிஸ்டர் பாரத் அப்படின்ற ஒரு படத்தை வந்து கொடுக்குறாங்க. எஸ் பி முத்துராமன் அவர்கள் இயக்க இளையராஜா அவரோட மியூசிக்ல இந்த படம் வந்துட்டு கதை ரீதியாவும் சரி பாடல் ரீதியாவும் சரி மக்கள்கள் ரொம்பவே கொண்டாடுறாங்கன்னு சொல்லலாம். இப்போ வரைக்குமே அந்த படத்துல இருக்க பாடல்கள் வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட். சோ இந்த படத்திற்கு போட்டியா வந்துட்டு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு மோகன் அவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆகுது. டிசம்பர் பூக்கள் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல மோகன், ரேவதி, நம்பிகா இவங்க நடிக்கிறாங்க. சோ இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா பூபதி. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டரும் இளையராஜா அவர்கள் தான். சோ இந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்குது. அதாவது நீங்க Rajiniயோட ரசிகரும் இல்லாம மோகன் அவருடைய ரசிகரும் இல்லாம இந்த ரெண்டு படமும் அந்த காலத்துல நல்லா வெற்றி அடைஞ்சிருக்கு இல்லையா? சோ நீங்க டிசைட் பண்ணுங்க யார் வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்றத நீங்க டிசைட் பண்ணி கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி வந்து Rajini, ஸ்ரீதேவி, மனோரமா இவங்க எல்லாரும் நடிச்ச நான் அடிமை இல்லை படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் விஜய் ஆனந்த் அவர்கள். சோ இந்த படமும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு பெறுது. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா Rajini அவர்களுக்கு ஃபிளாப் அப்படின்னு சொல்ல போனாலே ஒன்னு ரெண்டு படம் தான் வந்துட்டு ஃபிளாப் ஆகும்னு சொல்லலாம். அப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்துட்டு ஆவரேஜா போச்சு. ஸோ இதற்கு போட்டியா வந்துட்டு ஆறு நாள் கழிச்சு வந்துட்டு மோகன் அவருடைய படம் ரிலீஸ் ஆகுது. உயிரே உனக்காக அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்துட்டு கே ரங்கராஜ் அவரோட இயக்கத்துல இசை வந்து லட்சுமிகாந்த் அவங்க வந்து இசை. சோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்குது. சோ Rajini அவருடைய படத்தோட கம்பேர் பண்ணும்போது மோகன் அவருடைய படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுனால இந்த வாட்டி மோகன் அவர்கள் வெற்றி அடைகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பிப்ரவரி மாசம் இருபத்தி ஏழுல பாலு மகேந்திராவோட இயக்கத்துல இளையராஜாவோட மியூசிக்ல நம்ம எல்லாருக்குமே இப்ப வரைக்குமே பரிச்சயமான ஒரு பாடல் கூட அதுல இருக்கு, ராஜராஜ சோழன் நான். எஸ், எல்லாரோட ஃபேவரட்ல இருக்கும். சோ இந்த படம் கதை ரீதியாவும் சரி பாடல் ரீதியாவும் சரி நல்ல ஒரு வெற்றியை கண்டுச்சுட்டே சொல்லலாம். இப்ப இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான மூவின்னு சொல்லலாம். சோ இந்த படம் வந்துட்டு அந்த காலகட்டத்துல ரிலீஸ் ஆகும்போது நல்ல ஒரு வரவேற்பு பெற்றுச்சு. சோ இதற்கு போட்டியா ஒரு ஒன்பது நாட்கள் கழிச்சு மார்ச் ஏழாம் தேதி Rajini அவருடைய படமான வேலைக்காரன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா எஸ் பி முத்துராமன் அவருடைய இயக்கத்துல இளையராஜா அவரோட மியூசிக்ல இந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்குது. அந்த பக்கம் மோகன் அவருடைய கதைக்களமா இருக்கட்டும், இல்ல இந்த பக்கம் Rajini அவருடைய கதைக்களமா இருக்கட்டும், ரெண்டுமே வந்துட்டு பயங்கரமா கிளாஷ் ஆச்சுன்னு சொல்லலாம். சோ இந்த படம் வந்துட்டு அந்த காலகட்டத்தில் இருக்க ரெண்டு பேருக்குமே, அதாவது ரெண்டு ரசிகர்களுக்குமே ரொம்பவே ஃபேவரட்னு சொல்லலாம். சோ நீங்க வந்துட்டு அவங்களுடைய ரசிகரா இல்லாம அந்த கதையை பார்த்துட்டு இந்த படத்துல எந்த படம் வந்துட்டு அந்த காலகட்டத்துல வெற்றி அடைஞ்சது, யாரோட படம் வந்து வெற்றி அடைஞ்சது சொல்லுங்க. இதே மாதிரியான அடுத்த முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வந்துட்டு ரிலீஸ் ஆகுது. சிவாஜி கணேசன், மோகன் இவங்களால நடிச்சு கிருஷ்ணன் வந்தான்ற படம் வந்து ரிலீஸ் ஆகுது. கே விஜயன் அவருடைய இயக்கத்துல இளையராஜா அவரோட மியூசிக்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்துட்டு என்னதான் பாசிட்டிவான ரிவ்யூஸை பெற்றிருந்தாலுமே கதை ரீதியா இந்த படம் வந்து ஃபெயிலியரான ஒரு படம். இதற்கு போட்டியா வந்து Rajini அவருடைய படமான ஊர்காவலன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா மனோபாலா அவருடைய இயக்கத்துல சங்கர் கணேஷ் அவருடைய மியூசிக்ல படம் வந்து நல்ல ஒரு வரவேற்பு பெறுது. படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. சோ இந்த வாட்டி மோகனுடைய படத்தை கம்பேர் பண்ணும்போது Rajini அவருடைய படம் வந்து நல்லா ஹிட் கொடுத்தனால இந்த வாட்டி Rajini அவர்கள் தான் வெற்றி பெறுகிறார். மோகன் அவருடைய படம் அந்த படம் மட்டும் இல்லாம ஏழு நாள் கழிச்சு தீர்த்த கரையிலே அப்படின்ற ஒரு படமும், அதுவும் இளையராஜா அவரோட மியூசிக்ல மணிவண்ணனோட இயக்கத்துல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படமும் ஆவரேஜா தான் போச்சு. ஸோ நான் நான் சொன்ன மாதிரி Rajini அவரோட படம் தான் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. ஸோ அதனால Rajini அவர்கள் தான் வெற்றி அடைகிறாரு. இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த ஒரு பத்து வருஷமான ஒரு கிளாஷ் தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ நம்ம பார்க்க போறது இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு இவங்க ரெண்டு பேருக்குள்ள கிளாஷ் ஆகுது. அந்த இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மோகன் அவர்களும் வந்துட்டு ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு. ஸோ அவர் வந்துட்டு அப்பதான் மறுபடியும் வந்துட்டு ஹீரோவா என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ அப்படி வந்துட்டு கொடுக்குற படம் தான் சுட்ட பழம் படம். ஸோ இந்த படம் வந்துட்டு சுத்தமா ஓடவே இல்லை, ஃபெயிலியர்னு சொல்லலாம். ஸோ இதற்கு போட்டியா வந்துட்டு Rajini அவருடைய படமான குசலேன் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்துல வந்து நயன்தாரா, பசுபதி, மீனா இவங்க எல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படமும் வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியரான படம் தான். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான படங்கள் தான் பார்த்திருக்கோம். பட் இன்னும் நிறைய படங்கள் இருக்கு. இதில் நான் ரிசர்ச் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விக்கிபீடியால வந்துட்டு கொஞ்சம் தப்பாவும் இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ நீங்க இப்போ வரைக்கும் நான் சொல்லியிருந்த லிஸ்ட்ல வந்துட்டு நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? Rajini அவருடைய படங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களா இல்ல மோகன் அவருடைய படங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களான்றது கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னமும் நிறைய லிஸ்ட் இருக்கு. ஸோ இவங்களுடைய படமே வந்துட்டு இன்னும் பேலன்ஸ் இருக்கு. அதோட லிஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ நான் கண்டிப்பா பண்றேன். ஸோ இதே மாதிரியான சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பபாய், சி you.